அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி பவித்ரா. சென்ற காணொலியில் கண்ணப்ப நாயனாருடைய வரலாறு குறித்து கண்டோம். அதன் தொடர்ச்சியாக இந்த காணொலியில் நாம் காணவிருப்பது பெரிய புராணத்தில் உள்ள இலைமலிந்த சருக்கத்தில் காணக்கூடிய பாடல்கள். அதுல முதல் பாடல், வெய்ய கணர் பதங்கொல்ல வெந்துள்ளதோ எனும் அன்பால் நெய்யும் மனதினிமையினால் நையமிக மென்றிடலால் செய்யும் மறை வேள்வியோர் முன்பு தரும் திருந்தவியல் எய்யும் வரி சிலைய வந்தானட்ட ஊன் எனக்கினிய. இது வந்துட்டு எதை பத்தி சொல்லுது அப்படின்னா, கண்ணப்ப நாயனார் சிவபெருமான் மேல எந்த அளவுக்கு பக்தி கொண்டு தனக்கு தேவையானதை கொடுக்கிறான் அப்படின்றத குறித்து சொல்லக்கூடியதா இருக்குது. இதுல வந்துட்டு இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நெய் நல்லா சுடப்பட்ட தீயில நல்லா சுட்டு எடுக்கப்பட்ட இறைச்சி கறியானது கண்ணப்ப நாயனார் கொண்டு வந்து கொடுக்கறாரு. இது வந்துட்டு எந்த அளவுக்கு இனிமையான ஒன்னா இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, செய்யும் மறை வேள்வியோர், இந்த வந்துட்டு ஆஹ் முனிவர்களோ இல்ல அந்தணர்களோ ஆகம முறைப்படி கொடுக்கக்கூடிய இந்த உணவும் பூசை புனஸ்காரங்களை காட்டிலும் உள்ளம் முழுவதும் கள்ளம் கபடமற்ற அன்போடு இருக்கக்கூடிய இந்த கண்ணப்பனார் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஊன் இறைச்சியானது மிக இனிமையானது அப்படின்னு இறைவன் சொல்றாரு. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நாம இறைவனுக்கு என்ன படைக்கிறோம் அப்படின்றது முக்கியம் கிடையாது. அது எந்த அளவுக்கு உள்ள அன்போட நம்ம ஒருத்தருக்கு இறைவனுக்கோ நம்ம செய்யறோமோ அதுதான் இறைவன் ஏற்றுப்பாரு அப்படின்றத இந்த கண்ணப்பரோட கதாபாத்திரத்தின் மூலமா நமக்கு இறைவன் வெளிப்படுத்துறாரு. இரண்டாவது பாடல், மண்பெரும் மாமறைமொழிகள் மாமுனிவர் மறை மகிழ்ந்துரைக்கும் இன்பமொழி தோத்திரங்கள் மந்திரங்கள் யாவையினும் முன்பிருந்து மற்றவன் தன் முகமலர அகநெகிழ அன்பில் நினைந்து என்னை அல்லா அறிவுரா மொழி நல்ல. இப்ப வந்துட்டு இன்னொரு இனிமையான விஷயத்த சொல்றாரு சிவபெருமான். இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்தணர்களோ ஓதக்கூடிய இந்த மந்திரங்கள், பக்தி பாடல்கள் இது எல்லாத்தையும் காட்டிலும் இனிமையானது எது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மனம் முழுதும் கள்ளம் கபடமற்ற அன்போடு கண்ணபிரான் நம் கண்ணப்பர் சிவபெருமான வழிபடுறது தான் இனிமையானதா இருக்கு அப்படின்னு இறைவன் சொல்றாரு. அப்போ நாம இறைவனை வழிபடணும் அப்படின்னா நமக்கு மந்திரங்களோ பக்தி பாடல்களோ தெரியணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. மனம் முழுதும் தூய்மையான உண்மையான அன்பு இருந்தால் போதும். அதை கொண்டு நம் இறைவனை வழிபட்டோம்னாலே இறைவன் நமக்காக இறங்கி வருவாரு அப்படின்றத சேக்கிழார் இந்த பாடல் மூலமா தெரியப்படுத்துறாரு. ஏன்னா கண்ணப்பருக்கு எந்த பக்தி மொழியோ மந்திர தந்திரங்களோ எதுவுமே தெரியாது. ஆனா அவரோட உள்ளம் முழுக்க யாரு இருக்காங்க அப்படின்னா சிவபெருமான். அப்ப இறைவனை மட்டுமே நினைச்சு அவர் முன்னாடி நின்னு அகமகிழ அவரை பார்க்கக்கூடிய அந்த செயலே இறைவனுக்கு இனிமையை தரக்கூடியதா இருக்குது. இதை தொடர்ந்து மூன்றாவது பாடல், அறிவுரா மொழி நல்ல, ஆஹ் இதை நம்ம அப்ப பார்த்துட்டோம். உனக்கவன் தன் செயல் காட்ட நாளை நீ ஒளிந்திருந்தால் உனக்கு அவன் தன் பரிவு இருக்கும், பரிசு எல்லாம் காண்கின்றாய் மனக்கவலை ஒழிக என்று மறைமுனிவர்க்கு அருள் செய்து புனல் சடலடி திருமுடியார் எழுந்தருளி போயினார். இதுல நாம என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்தணர் அந்தணரான ஆஹ் சிவாச்சாரியார் இருக்கார்ல, இவர் வந்துட்டு தன்னோட சிவ சிவபெருமானுக்கு கண்ணப்ப நாயனார் படைக்கக்கூடிய இந்த அசைவ படையல்களை பார்த்து மனம் வருந்திய நிலையில காணப்படுறாரு. அப்படி இருக்கக்கூடிய இந்த அந்தணரோட கனவுல இந்த சடைமுடியை ஆஹ் தலையில கங்கையை கொண்ட சடைமுடியுடைய இந்த சிவபெருமான் அந்தணருடைய கனவுல தோன்றி சொல்றாரு, நீ வந்துட்டு கவலை கொள்ளாதீங்க, ஆஹ் இந்த அந்த கண்ணப்ப நாயனாருடைய பக்தி என் மேல கொண்டிருக்கக்கூடிய அன்பு எவ்வளோ பெரியது உயர்ந்தது அப்படின்றத உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்க நாளை இந்த மாதிரி திருக்கைலாயம் இந்த கோயிலுக்கு திருக்காலத்தி கோயிலுக்கு வரும்போது நீங்க அங்க அந்த பகுதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு காண கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இந்த அந்தணர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பாரு இந்த சிவன் கோவில்ல நடக்கக்கூடிய காரியங்களை பார்த்து. அப்போ இந்த சிவபெருமான் அந்தணருடைய கவலைகளையும் தீர்க்கணும், கண்ணப்பருடைய பக்தி எவ்வளோ பெருசு அப்படின்றத உலகத்துக்கும் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இவரோட கனவுல தோன்றி நாளை நீ கோயிலுக்கு வந்தால் இந்த கண்ணப்ப நாயனாருடைய அன்பு எனக்கு எவ்வளோ பெரியது அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இதோட நாம அடுத்த காணொலியில மற்ற பாடல்களை பார்க்கலாம். நன்றி.